வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் உலக சுற்றுச்சூழல் தினம். உலக சுற்றுச்சூழல் தினம் என்பது ஐக்கிய நாடுகள் சபையால் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாளாகும். இது நமது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் சுற்றுச்சூழல் சீரழிவுகளை தடுப்பதற்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு உலகளாவிய முயற்சியாகும். இதனை போற்றும் விதமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரில் 129 ஆண்டுகளை கடந்து கல்வி பணியாற்றி வரும் சபாநாயக இந்து மேல்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினம் பள்ளியில் செயல்பட்டு வரும் தேசிய பசுமை படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் ஆகிய அமைப்புகளின் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினமானது வெகு சிறப்பாக மாணவர்களிடையே கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் இயற்கை பசுமை குறித்த உறுதிமொழியினை மாணவ மாணவிகள் எடுத்துக்கொண்டனர். பசுமை பற்றிய ஓவியப் போட்டிகள், மரக்கன்று நடும் நிகழ்வு ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் சீனிவாசன் தலைமையில் பள்ளி தேசிய பசுமை படை பொறுப்பாசிரியர் வாசுதேவன் மற்றும் பள்ளி சுற்றுச்சூழல் மன்ற பொறுப்பாசிரியர் ரமேஷ் ஆகியோர்கள் முன்னிலையில் பள்ளியின் புதிய தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுள்ள எஸ். முரளிதரன் மரக்கன்றுகளை நட்டார். இந்நிகழ்வில் மூத்த முதுகலை ஆசிரியர் முருகபாண்டியன், பட்டதாரி ஆசிரியர் விஜய ஐயப்பன் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இயற்கை வளங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததிகளுக்கும் தேவையான வளங்களை உறுதிப்படுத்துவது நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.
நாமும் நம் சங்கதிகளுக்கு உறுதுணையாக இருக்கலாமே.
உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.